பண்ணுறதுக்காக ஷாப்பிங் தான். ஒரு ஒரு மாதம் இருக்குமா, ரெண்டு வாரமாகவே நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், போய் மெட்டி மாற்றணும் மெட்டி மாற்றணும்னு. சரி அதான் இன்னைக்கு. Hi hello friends, welcome to Umamagesh lifestyle. எங்கே கிளம்பியிருக்கோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக ஒரு பொருளை வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக ஷாப்பிங் தான் உங்களோட ஷேர் பண்ணலான் இருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
என்ன ஸ்பெஷல் ஷாப்பிங் அப்படின்னா எல்லாருக்குமே கல்யாண பெண்களுக்கு வந்து அது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் தான். அப்படி தான் எனக்கும். என்னென்னா மெட்டி தான் வாங்கணும். ஏன்னா கல்யாணம் புதுசில் ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூ பதிமூணு பதினாலு ஏதோ சம்திங்கில் வாங்கணும்.
ஆ பதினாலு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு.
பத்து வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஸோ அதனால் தேஞ்ச மாதிரி இருக்குது. அது தேஞ்சு க காலில் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் ஒரு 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 மாதம் இருக்குமா, ரெண்டு வாரமாகவே நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், போய் மெட்டி மாற்றணும் மெட்டி மாற்றணும்னு. சரி அதான் இன்றைக்கி போய் கிளம்பி போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு. நாளைக்கு வந்து ஓணமா, சரி அதனால் இன்றைக்கி வந்து இந்த ஓணம் சாரீ கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக கட்டாமையே இருக்குது. அதனால் இன்றைக்கி எடுத்து சூப்பராக கட்டியாச்சு. நாங்கள் அங்கே போய்
ரொம்ப வருஷமா சொல்லி சொல்லி ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நான் இந்த சாரி எடுத்து கொடுத்தேன்.
ஆமாம்
அநேகமாக இது ஃபோர்த் ஃபிஃப்த் டைம் தான் இத்தனை வருஷத்துல கட்டுறாங்க.
கட்டுறேன். நிறைய ரொம்ப கலர் வந்து அந்த மாதிரி கலர் இல்லையா, அழுக்கு போட்டால் அப்புறம் ரொம்ப இதாகிடும். அதனால் அவ்வளோ கட்ட மாட்டேன். ஸோ அதனால் இன்றைக்கி கட்டியாச்சு. இன்றைக்கி போய் ஷாப்பிங் பார்க்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு ஷாப்பிங்கும் இருக்குது, அதை வீடியோவில் போய் பார்க்கலாம். ஓகே கிளம்பலாமா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ எங்கே ஷாப்பிங் பண்ண போகிறோன்னா நம்ம போரூர் சரவணா ஸ்டோர் தான். ஃபஸ்ட்டு நாங்கள் அண்ணா நகரில் இருக்க சரவணா ஸ்டோர் தான் போகலாம்னு நினச்சோம். அது கொஞ்சம் லாங்கு, சரி அதனால நம்ம இங்கேயே போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு போரூர் சரவணா ஸ்டோர் தான் போனோமே. ஃபஸ்ட்டு வந்து ஒரு வேலை இருக்குது. என்னென்னா இந்த வெள்ளி கொடி இருக்கும் இல்லையா, இடுப்பில் மாட்டுறது. இவன் என் ஹஸ்பண்ட் வந்து வாங்கினதோட அதை பத்தச்சது தான் நிறையா. அப்பப்போ பத்தச்சு பத்தச்சு போடுறதான், போட்டு ஒரு பத்து நாள்லேயே திரும்பவும் அறுந்து போயிடும். அப்புறம் திரும்ப பற்றிக்க வேண்டியிருக்கும். ஸோ இப்படியே தான் இருக்குது, சும்மாவே தான் இருந்த மாதிரி இருக்குது. சரி அதனால இன்னைக்கு கடையில் கேட்டு பார்ப்போம், பற்றிக்க முடியுதா இல்லையா, என்ன சொல்கிறாங்க அப்படின்ட்டு போய் அங்கே போய் கொடுத்து பார்த்தோம். கொடுத்த உடனே சார் பத்தச்சு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொன்னாங்க. ஏற்கனவே இங்கே தான் வந்து ரெண்டு மூணு வாட்டி வந்து ப கொடுத்தோம், பத்தச்சு சூப்பராக கொடுத்தாங்க. ஆனால் அது என்னன்னு தெரியல, அதை அந்த உடஞ்சி உடஞ்சி போய்கிட்டே இருக்குது அந்த மாட்டுற இடத்துல தான். சரி அதனால் வந்து கொடுத்தோம். இப்போ மாட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் போய் வந்து மெட்டி வந்து செலக்ட் பண்ண போகிறோம்.
மெட்டி வந்து காலில் போட்டிருக்கும் போது கூட தெரியல தேஞ்ச மாதிரி, கலட்டினதுக்கு அப்புறம் தான் தெரியுது நல்லாவே தேஞ்சிருக்குது அப்படின்ட்டு. ஆக்சுவலாக நான் மெட்டி கலட்டவே இல்லை, காலிலே தான் இருக்கும். எனக்கு உடம்பு சரியில்லாம இருக்கும்போது ஒரு வாட்டி ஒரு ஆப்ரேஷன் நடந்தது. அப்போ மட்டும்தான் மெட்டி வந்து ஆப்ரேஷன் தேட்டரில் வந்து அலோடு கிடையாது கிடையாது இல்லையா, அப்போ மட்டும்தான் கலட்டணுமே, மற்றபடி எல்லா டைமும் காலில் தான் இருக்கும். ஸோ அதனால் அது தேஞ்சிருக்கான்னு கூட தெரியல. சடனாக ஒரு வாட்டி செக் பண்ணும்போது தான் ஏதோ எனக்கு ஏதோ ஒரு மாதிரி தேஞ்ச மாதிரி தெரிஞ்சுது. சரி வாங்கி நம்ம பத்து வருஷம் ஆயிடுச்சு, வேற மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டான். எனக்கு என்னென்னா இந்த மாடல் தான், அந்த ஜிக்ஸாக் மாடல் தான் பிடிச்சிருந்தது. அந்த மாடல் இருக்குமா இருக்காதான்னு நினச்சிட்டே வந்தேன், கரெக்டாக இருந்தது. அதே நான் எடுத்துட்டேன், வேறு எதுவுமே நான் பார்க்கல. அதுக்கப்புறம் என் தம்பியோட பாப்பாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு பர்த்டே. ஸோ அதுக்கு எதாவது கிஃப்ட் பண்ணலாம் வெளியில் அப்படின்னு சொல்லிட்டு கம்மல் பார்த்தோம். அப்படி ஒன்று ஒன்றா பார்த்துட்டு சரி செயின் பார்த்தோம். செயின் எங்களுக்கு பிடிச்ச மாடல்லே இருந்தது, சரி அதையும் எடுத்துக்கிட்டோம். இது வந்து மெட்டி வந்து இந்த மாடலை தான் இப்போ நான் எடுத்திருக்கேன். இது வந்து நாலு பீஸ் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா. பழசு வந்து நானூறுரூபாய்க்கு என்னமோ எடுத்தாங்க. ஏன்னா நல்லாவே தேஞ்சி போய் இருந்தது. நான் இது வரைக்கும் கல்யாணம் ஆகி மெட்டி வந்து இது வந்து எனக்கு மூணாவது மெட்டி. ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆன புதுசில் வந்து அது சலங்கை வச்சு போடுவாங்க இல்லையா, அது ஒரு ஒன்றரை வருஷம் போட்டேன். ஆனால் அது வந்து கேப் இருக்கனால அப்படியே வந்து அந்த கால் வந்து இந்த மழை டைம்லலாம் புண்ணாகி அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த மாடலில் வந்து நான் மாற்றினதே. அது மாற்றி அது பாட்டு காலில் இருக்கிறதே தெரியல. அந்த மாதிரி பத்து வருஷம் சூப்பராக ஓடிச்சு. அதனால தான் நான் அதே மாடலை தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு பில் பண்ணிவிட்டு அங்கேயே அவங்க சோப்பு தண்ணி வச்சுருக்காங்க. அது ஈஸியாகவே கலட்டுறதுக்கும் சரி போடுறதுக்கும் நல்லா இருக்குது. அதனால சரி அங்கேயே போட்டுடலாம் அப்படின்ட்டு அந்த சோப்பு தண்ணி போட்டு என் ஹஸ்பண்டை மாட்டி விட சொன்னேன். அவங்க தான் அப்புறம் மாட்டி விட்டாங்களே. ஃபஸ்ட்டு அது உள்ளே போக தான் கஷ்டம். ஏன்னா அந்த ந நகம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் குண்டாக இருக்கும். மற்றபடி உள்ளே வந்து அழகாகவே மெல்லிசாக இருக்குமா, உள்ளே போயிடும் காலுக்குள்ளே. அப்புறம் பாப்பாவுக்கு வாங்கின செயின் வந்து இந்த வெள்ளி செயின் தான் வாங்கியிருக்கோமே. எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே போல் என்னுடைய மெட்டி எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் அன்னைக்கு போன அன்னைக்கு வந்து நெயில் பாலிஷ் காலில் வைக்கல, அதனால அடுத்த நாள் நெயில் பாலிஷ் வச்சுட்டு அப்புறம் அந்த மெட்டியோடு எடுத்து காமிச்சேன். சரி நம்ம ஜுவல்லரி ஷாப்பிங் போயிருக்கோம், சரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கோல்டுலாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம், நெக்லஸ் இந்த மாதிரி ஐட்டம்லாம் என் ஹஸ்பண்ட் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அது விலையெல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அப்படியே உங்களுக்கும் அப்படியே வீடியோ எடுத்து ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு நிறைய மாடல் எக்கச்சக்கமாக வந்திருக்குது, சூப்பராகவே இருக்குது. ஆனால் தங்கம் விற்கிற விலைக்கு தங்கம் வாக்க வாங்கணும் அப்படின்னா ஒரு பெரிய டாஸ்க்கு தான். இப்போதைக்கு இன்னைக்கு ரேட்டுக்கே ஐம்பத்தி அஞ்சு ஆயிடுச்சு அப்படின்னாங்க, விலை அதிகமாகிடுச்சு. அந்த மாதிரி நியூஸில் நான் பார்த்துருந்தேன். மாடல் எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதை வாங்கிடலாமா அதை வாங்கிடலாமான்ட்டு காசு இருந்தால் என்ன வேணாலும் வாங்கலாம் அப்படி தான். ஸோ அதே போல் லைட் வெயிட் ஜுவல் ஜுவல்லரியும் இருந்தது. ரொம்ப கம்மி கிராம் தான், அரை கிராம் இருக்க மாதிரி இருக்குது. அந்த நெக் அரை கிராமில் வந்து நெக்லஸ் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு ஆரம் கூட பார்த்தேன், அது வந்து ரெண் ஒன்றரை ஒன்றரை பவுனோ என்னமோ சம்திங். ஸோ இதெல்லாம் வந்து க வெயிட்டு வந்து கம்மி, இதெல்லாம் கொஞ்சம் அதிகம் வெயிட்டு தான். எப்படியும் ஒரு ரெண்டு பவுனு ரெண்டரை பவுனு அந்த மாதிரி சம்திங்கில் இருக்கும்.
ஒரு சில ஐட்டம் மட்டும் தான் என் ஹஸ்பண்ட் வந்து என்ன எத்தனை கிராம் அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. மற்றபடி கேட்காம அப்படியே வீடியோ தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து ஷார்ட் செயின் இருக்கும் இல்லையா, ஜென்ஸுக்கு அப்புறம் லேடிஸ்க்கு அந்த மாதிரி போடுற மாதிரி நல்லா பெருசு பெருசாக முறுக்கு மாதிரியும் அந்த மாதிரியும் இருந்து சூப்பராகவே இருந்துச்சு பார்க்குறதுக்கு. தங்கம் விற்கிற விலைக்கு பார்க்க தான் முடியும், மற்றபடி வாங்குறது அப்படின்றது பா கொஞ்சம் கஷ்டம்தான். இதெல்லாம் கொஞ்சம் லைட் வெயிட் ஜுவல்ல ஜுவல்லரி தான், நெக்லஸ் தான். அதே போல் வந்து ஒரு நெக்லஸ் காமிச்சாங்க. அந்த நெக்லஸ்க்கு ஏற்ற மாதிரியே கம்மலும் குட்டியாக காமிச்சாங்க. இதோ இருக்கு இல்லையா, இதுதான் அதுக்கு நெக்லஸ்க்கு ஏற்ற மாதிரி அந்த மாடல்லையே வந்து கம்மலும் இருக்குது. சூப்பராக இருந்தது. ஆனால் கிராம் வந்து எவ்வளோ நான் கேட்க மறந்துட்டேன். அப்புறம் இதெல்லாம் வந்து டபுள் லைனில் வந்து நெக்லஸ்ஸு, அப்புறம் சிங்கிள் லைன்லேயும் இருக்குது. அப்புறம் காசு மாலை மாதிரி அது சின்னதாக இருந்தது. அது வந்து ஒரு கிராமுக்கு கொஞ்சம் கம்மியாக, சாரி ஒரு பவுனு கொஞ்சம் கம்மியாக இருந்தது. நல்ல மாடல் சூப்பராகவே இருந்துச்சு. நமக்கு இதெல்லாம் பார்க்க பார்க்க ஆசை தான் பயங்கரமாக தூண்டுது, ஐயோ இதை வாங்கணும் அதை வாங்கணும்னுட்டு. இதெல்லாம் வந்து கொஞ்சம் வெயிட் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. மாடலும் சூப்பராக இருந்தது. அதே மாதிரி ஸ்டோன் வச்சதும் இருந்தது. வெ வெள்ளிலையும் இந்த மாதிரி நெக்லஸ்ஸு ஆரம் எல்லாமே கோல்டு மாதிரியே ஃபினிஷிங் கொடுத்து சூப்பராக இருந்தது. அதில் ஒரு ஆரம் மட்டும் நான் ரேட்டு கேட்டேன், இருபதாயிரம் சம்திங் சொல்லியிருந்தாங்க. அப்போ நீங்கள் இந்த ரிட்டர்ன் பண்ணுறீங்கன்னா இதே மாதிரி ரேட் இந்த ரேட்டில் எடுப்பீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அந்த ஸ்டோனை தவிர மற்றபடி நாங்கள் அன்றைக்கி என்ன வெள்ளி இருக்கோ அந்த காசுக்கு நாங்கள் எடுத்துருவோம் எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படியே விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்களும் வந்து பில்லிங் செக்ஷனுக்கு வந்துட்டோம். பில் பண்ணிட்டு கிளம்பலாம் அப்படின்ட்டு நானும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். சரவணா ஸ்டோருக்கு போயிட்டோம். ஸோ கண்டிப்பாக நம்ம டெக்ஸ்டைல்ஸ்க்கும் உள்ளே போய் பார்த்தா தான் நமக்கு கொஞ்சம் மனசு திருப்தியாக இருக்கும், என்ன கலெக்ஷன் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி. சரி, அதனால என் ஹஸ்பண்ட்டு சொல்லியிருந்தேன், சரி அப்போ வா உள்ளே போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends, bye.